ஈரான்ல பல்வேறு இடங்கள்ல பல்வேறு நகரங்கள்ல தொடர்ச்சியாக குண்டு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. israel விமானங்கள் அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த குண்டுகளை பொறுத்த வரைக்கும் சுமார் 330 குண்டுகள் வந்து israel விமானங்கள் அங்க வீசி இருக்காங்க. இந்த குண்டுகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கான்கிரீட்டுகளை துளைக்கக்கூடிய பங்கர் பஸ்டர் அப்படிங்கிற ரக குண்டுகள்லாம் அங்க பயன்படுத்தி இருக்காங்க. இந்த ஆபரேஷன் இதோட முடிய போறது கிடையாது, தொடர்ச்சியாக இருக்கும். ஈரானிடம் அணு ஆயுதங்கள் ஒன்று கூட இல்லாத நிலை வரும் வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் நடக்கும். ரைசிங் லயன் ஆபரேஷனை பொறுத்த வரைக்கும் ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கிய ராணுவ தளபதிகள் மட்டுமல்லாமல் ஈரான் நாட்டுல அணு ஆயுதங்கள் தயாரிப்புல ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகளையும் டார்கெட் பண்ணி தான் இந்த ஆபரேஷனை israel நடத்தி இருக்காங்க. MOSSAD வந்து முக்கிய பங்காற்றி இருக்காங்க. உலகிலேயே மிக அதிநுட்பம் வாய்ந்த காற்று புக முடியாத இடங்கள் எல்லாம் புகுந்து விளையாடக்கூடிய உளவுத்துறை அப்படின்னா MOSSAD தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த அளவுக்கு ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா MOSSAD வந்து துல்லியமான ரிப்போர்ட்டை துல்லியமான மேப்புகளை கொடுக்கக்கூடியதுல கில்லாடியா இருந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பா இதுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈரான்ல IRGC அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்மி ஹெட் ஹுசைன் சலாமி அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா head of the army staff Mohammad Bagheri அப்படிங்கிறவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. இதே போல வந்து கமாண்டர், அடுத்த கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கமாண்டர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. மோதலை பொறுத்த வரைக்கும் பெரிய போராக மத்திய கிழக்குல வெடிக்க போகுது. அப்படி பெரிய போராக வெடித்தால் ரெண்டு அணிகளாக நின்று அங்க ஒரு போர் உருவாகும். அடுத்த உலக போர் துவங்கி விட்டது அப்படிங்கிற நிலையிலையும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக பத்திரிகையாளர் நெல்லை சிவா இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
இன்று அதிகாலை ஈரான் மீது israel வந்து திடீர் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து ட்ரோன் மூலியமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதன் பின்னணி என்னவாக இருக்கு சார்? இப்போ கள நிலவரம் என்ன நடந்துட்டு இருக்கு?
இன்னைக்கு அதிகாலையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உலக நாடுகளே அதிரக்கூடிய வகையில israel ஐ பொறுத்த வரைக்கும் israel உடைய விமானப்படைகள் ஏர்ஃபோர்சஸ் ஈரானுடைய முக்கியமான நகரங்கள், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஈரான்ல இருக்கக்கூடிய டெக்ரான், அராக், நடான்ஸ், டப்ரீஸ், இலாம் போன்ற முக்கியமான 8 நகரங்களை டார்கெட் பண்ணி அந்த நகரங்கள் மீது விமானப்படை தாக்குதலில் ஈடுபடுறாங்க. இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்பாராத தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா எல்லா நிலைகள்லையும் israel ஐ விட வலிமையானது ஈரான்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகையிலையும் சுமார் 10 கோடி பேர் அங்கே இருக்காங்க. இங்கே இஸ்ரேலை எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 கோடிக்கு கீழே தான் அங்கே மக்கள் தொகை இருந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் வந்து அவர்களுடைய வீரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சுமார் 5.5 லட்சத்துக்கு மேலே வந்து ஈரான்ல இருந்துகிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் சுமார் 1.5 கோடி வீரர்கள் தான் அங்கே இருக்காங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நாட்டு மக்களே போர் அப்படின்னு வரும்போது எல்லாருமே களத்தில் இறங்குறதுனால ரிசர்வ்டில் வேணும்னா சுமார் 5.5 லட்சத்துக்கு மேலே இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விமானப்படையை பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய நாட்டுக்குள்ள சுமார் 200க்கும் மேற்பட்ட இஸ்ரேலுடைய விமானங்கள் உள்ள இறங்குகிறது. 5 நிலைகள்ல 5 கட்டங்களாக உள்ள விமானங்கள் வந்ததாகத்தான் செய்திகள் வெளியாகி இருக்கு. இப்போ 2 நாடுகளுக்கு இடையில சண்டை நடக்கிறது அப்படின்னா எதிர்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா எதிரிகள் வந்து ஒரு மிசைல் அட்டாக் பண்ணினாலும் அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் தடுத்து நிறுத்தும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எதிரி நாட்டு விமானங்கள் வந்தாலும் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையில ஈடுபடுவாங்க. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில கூட சமீபத்துல ஒரு அட்டாக் நடந்த போது இந்தியாவுக்குள்ள ஒரு ட்ரோன் தாக்குதல் கூட நடக்க முடியாத அளவுக்கு, பெருமளவு தாக்குதல் நடக்க முடியாத அளவுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்ததை நாம பார்த்துட்டு இருந்தோம். அப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஏற்கனவே ஒரு மோதல் இருந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அங்கு ஹமாஸுக்கு எதிராக பல்வேறு பயங்கரவாதிகளுக்கு எதிராக தொடர் தாக்குதலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பயங்கரவாதிகளை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல்ல தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கு ஏமன் போன்ற நாடுகள் எல்லாமே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஈரானும் இஸ்ரேல் மீது மிசைல் அட்டாக்ல ஈடுபட்டாங்க. அதாவது இந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதலில் ஈடுபடுறாங்க. அப்படி ஈடுபடும் போது தான் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஈரானுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ பாத்தீங்க அப்படின்னா ஈரான் மீது இஸ்ரேல் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் ஒரு தாக்குதலில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான். அப்படி சொல்லப்பட்டும் ஈரான் நாட்டு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய விமானங்களை ஏன் தடுத்து நிறுத்தல, அடித்து விடுத்தல அப்படிங்கிற கேள்விகள் தான் இப்ப முக்கியமான கேள்விகளாக இருந்துகிட்டு இருக்கு. இதுல தான் இஸ்ரேல் நாட்டுடைய உளவுத்துறையான MOSSAD வந்து முக்கிய பங்காற்றியிருக்காங்க. உலகிலேயே மிக அதிநுட்பம் வாய்ந்த காற்று புக முடியாத இடங்கள் எல்லாம் புகுந்து விளையாடக்கூடிய உளவுத்துறை அப்படின்னா MOSSAD தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த அளவுக்கு ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா MOSSAD வந்து துல்லியமான ரிப்போர்ட்டை, துல்லியமான மேப்புகளை கொடுக்கக்கூடியதுல கில்லாடியா இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த மொசாட்டை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஒரு ஆப்ரேஷன், அதாவது இஸ்ரேல் வந்து இந்த ஆப்ரேஷனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா ‘Rising Lion, அதாவது வந்து ஒரு வீறு கொண்டு எழக்கூடிய எழுச்சி மிக்க சிங்கம் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சிருக்காங்க. இந்த பேரை வச்சு தான் இந்த ஆபரேஷனை பண்றாங்க. இந்த ஆபரேஷனுக்கு மொசாட்டை பொறுத்த வரைக்கும் ஈரான்ல பல்வேறு நகரங்கள்ல MOSSAD வீரர்கள் பரவி இருக்காங்க. MOSSAD உளவுத்துறை வீரர்கள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஈரான் நாட்டுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேலை செய்யாத அளவுக்கு ஜாம் செய்யக்கூடிய வேலையில இந்த ஆபரேஷனுக்கு அங்க செயல்படுறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா ஈரான் நாட்டுக்குள்ளேயே MOSSAD எந்த அளவுக்கு இறங்கி செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நாம இதுல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் தான். அதாவது israel வந்து ஃபைட்டர் ஜெட்டை வச்சு அடிக்க போறாங்க, ஒரு திடீர் தாக்குதல ஈடுபட போறாங்க. அந்த தாக்குதல்ல தங்கள் நாட்டு விமானத்துக்கு தங்கள் நாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஈரான் ராணுவத்திடமிருந்து வரக்கூடாது. இந்த அடிப்படையில் தான் இங்க வந்து ஈரானுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே இவங்க வந்து ஜாம் பண்றாங்க. இதுதான் வந்து ஈரானுக்கு பெரிய ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு இஸ்ரேலுடைய நாட்டு விமானங்கள் வந்தும் அவர்களுடைய ஆபரேஷனை பொறுத்த வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக அடிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. இந்த தாக்குதல் வந்து சாதாரண தாக்குதல் கிடையாது. ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கியமான ராணுவ தளபதிகளும் சயின்டிஸ்டுகளும் கொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பா இதுல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈரான்ல IRGC அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்மி ஹெட் ஹுசைன் சலாமி அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா head of the army staff Mohammad Bagheri அப்படிங்கிறவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. இதே போல வந்து கமாண்டர், அடுத்த கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கமாண்டர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சயின்டிஸ்ட் ஹோலம் அலி, அதே நேரத்தில் வந்து அப்பாசி போன்றவர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ரைசிங் லயன் ஆபரேஷனை பொறுத்த வரைக்கும் ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கிய ராணுவ தளபதிகள் மட்டுமல்லாமல் ஈரான் நாட்டுல அணு ஆயுதங்கள் தயாரிப்புல ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகளையும் டார்கெட் பண்ணி தான் இந்த ஆபரேஷனை israel நடத்தியிருக்காங்க. இந்த ஆபரேஷனை பொறுத்த வரைக்கும் அங்க அவர்கள் இருக்கக்கூடிய ஆர்மி அப்படின்னா வந்து அவங்க யூனிட்ல இருப்பாங்க, ஆர்மி கேம்ப்ல இருப்பாங்க. இது மட்டுமல்லாமல் வீடுகள்ல இருந்தவர்களும் தாக்கப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து மொசாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த இந்த நபர்களை எல்லாம் தூக்கணும் இந்த ஆபரேஷன்ல அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அவங்க லிஸ்ட் போட்டுட்டாங்க. அவங்க எங்கெங்க இருப்பாங்க, எப்படி அடிக்கணும் அப்படிங்கிற நிலையில எல்லாமே முன்கூட்டி தீர்மானிக்கப்பட்டு தான் இந்த ரைசிங் லயன் அப்படிங்கிற ஆபரேஷன் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த திடீர் தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ஈரான்லயே பெரிய ஒரு அதிர்ச்சி, நிலை குலைந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். செய்திகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வேர்ல்டு மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் ஈரான்ல பல்வேறு இடங்கள்ல பல்வேறு நகரங்கள்ல தொடர்ச்சியாக குண்டு மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது israel விமானங்கள் அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த குண்டுகளை பொறுத்த வரைக்கும் சுமார் 330 குண்டுகள் வந்து israel விமானங்கள் அங்க வீசி இருக்காங்க. இந்த குண்டுகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கான்கிரீட்டுகளை துளைக்கக்கூடிய பங்கர் பஸ்டர் அப்படிங்கிற ரக குண்டுகள்லாம் அங்க பயன்படுத்தி இருக்காங்க. வெற்றிகரமாக இந்த தாக்குதலை நிகழ்த்தி விட்டு இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் திரும்பி சென்றுட்டாங்க. அப்போ வந்து ஈரானை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிற நிலையில தான் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தயார் நிலையில ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து முடிந்த உடனேயே இஸ்ரேலிய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
‘Rising Lion’ அப்படிங்கிற ஆபரேஷனை வந்து நாங்க துவக்கி இருக்கோம். இந்த ஆபரேஷனை பொறுத்த வரைக்கும் காலத்தின் கட்டாயம். அதாவது ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நியூக்ளியர் சைட்டுகளை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த என்ரிச்மெண்ட் சைட்டுகளை டார்கெட் பண்ணி தான் நாங்க அடிச்சிருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, ஈரானிடம் ஒரு அணு ஆயுதங்கள் கூட கையில இருக்கக்கூடாது, அணுகுண்டுகள் கூட இருக்கக்கூடாது. இதை மையமாக வச்சு தான் நாங்க இந்த ஆபரேஷனையே நாங்க எடுத்திருக்கோம், கையில் எடுத்திருக்கோம். இந்த ஆபரேஷன் இதோட முடிய போறது கிடையாது, தொடர்ச்சியாக இருக்கும். ஈரானிடம் அணு ஆயுதங்கள் ஒன்று கூட இல்லாத நிலை வரும் வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் நடக்கும். இது காலத்தின் கட்டாயம், நிர்பந்தத்தின் அடிப்படையில் நாங்க இந்த தாக்குதலை கையில் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. உடனே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேலுடைய இந்த ஃபைட்டர் ஜெட் மூலமாக, விமானப்படை மூலமாக நடந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அதே நேரத்தில் பதிலடிக்கு ஈரான் தயாரானால் இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டிய, காக்க வேண்டிய கடமை அமெரிக்காவுக்கு இருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்ப அமெரிக்கா தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, வழக்கமாகவே இஸ்ரேலுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா தான். முன்கூட்டியே அமெரிக்காவும் இஸ்ரேலும் பிளான் பண்ணி நடந்த சம்பவம் அப்படிங்கிறதையும் நாம எடுத்துக்க முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி தெரியும் முனீர். நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சண்டை நடக்கும் போது கூட முனீர் தான் இந்தியாவை அடிச்சிட்டோம், இந்தியாவை காலி பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம்னு பல தகவல்களை வந்து பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டருக்கு தெரிவித்தது. செய்திகளை வெளியிலலாம் வெளியிட்டு இருந்தாங்க. இந்த முனீரை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 2 தினங்கள் முந்தைய நிலையில தான் அமெரிக்காவுக்கு செல்றாங்க. அப்போ பாகிஸ்தானுடைய ஒரு ராணுவ தளபதி அமெரிக்காவுக்கு செல்றாங்க அப்படின்னாலே இங்கே ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகிறது, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு மோதல்ல ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகிறது அப்படிங்கிறத உலகளாவிய வல்லுநர்கள் கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதே போலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஒரு தாக்குதல் நடந்த உடனே தான் ஈரானுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய அதியத்துல்லா அலி கோமனி அப்படிங்கிறவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உடனே வந்து பேசுறாரு. என்ன அப்படின்னா, ஈரானுக்கு மீது தொட்டதுனால பதிலடி வந்து பலமான பதிலடியாக இஸ்ரேலுக்கு இருக்கும், ரத்தத்துக்கு ரத்தம் பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பதிலடிக்கு தயாரான நிலையில தான் இருக்காங்க. உடனே வந்து ஈரானை பொறுத்த வரைக்கும் அதே நேரத்தில் வந்து அலிகோமணி என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, முக்கியமான தளபதிகள் சயின்டிஸ்டுகள் கொல்லப்பட்டாலும் அடுத்த கட்ட தலைவர்கள் பழி வாங்கக்கூடிய வேலையில ஈடுபடுவாங்க, அடுத்த கட்ட தளபதிகள் பழி வாங்கக்கூடிய வேலையில ஈடுபடுவாங்க அப்படின்னா செய்திகளும் பகிரப்படுகிறது. உடனே வந்து ஈரானை பொறுத்த வரைக்கும் israel மீது ட்ரோன் தாக்குதல்ல ஈடுபடுறாங்க. பதிலடியாக ட்ரோன் தாக்குதல் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வந்து israel நோக்கி வீசுறாங்க. ஆனா வந்து இஸ்ரேலுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் பெரிய அளவுல ஏற்படல. காரணம் என்ன அப்படின்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் ஜோர்டான் வழியாகத்தான் israel அடிக்கணும். அப்போ பாத்தீங்கன்னா ஜோர்டானை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ஈரான் வந்து எங்களுடைய ஏர் பேஸை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சுட்டாங்க. அப்போ பாத்தீங்கன்னா ஈரானுடைய ட்ரோன்களை வந்து ஜோர்டானும் அமெரிக்காவும் வந்து தங்களுடைய எல்லை பரப்புலேயே அடிச்சு விழுத்துறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா israel நாட்டுக்குள்ள பெரிய அளவில் ட்ரோன் எதுவுமே தாக்குதல்கள் நிகழ்த்தப்படலை. அப்போ 3 நாடுகள் ஈரானுடைய ட்ரோனை வந்து அடிச்சு விழுத்தி இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்று வந்து israel, இன்னொன்று ஜோர்டான், மூன்றாவது வந்து அமெரிக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒரு விதமான போர் சூழலை, போர் பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா ஈரானும் சளைத்தது கிடையாது. இஸ்லாமிக் நாடுகள்ல வலிமை வாய்ந்த ஒரு நாடு, அமெரிக்காவுக்கே சவால் விடக்கூடிய நாடு தான் ஈரான். அமெரிக்காவே ஈரானை பார்த்து அச்சப்படக்கூடிய ஒரு நிலையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையில போர் வந்தால் இறுதியில அமெரிக்கா வெற்றி பெற்றாலும் அமெரிக்காவுடைய இழப்பு அப்படிங்கிறது ஈடு செய்ய முடியாத இழப்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு இருக்கும் அப்படிங்கிற நிலையில தான் அமெரிக்கா பார்த்து பயந்துகிட்டு இருக்காங்க ஈரானை பார்த்து. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் israel ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு தைரியத்தோட இறங்கி அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த போர், இந்த மோதலை பொறுத்த வரைக்கும் பெரிய போராக மத்திய கிழக்குல வெடிக்க போகுது. அப்படி பெரிய போராக வெடித்தால் ரெண்டு அணிகளாக நின்று அங்க ஒரு போர் உருவாகும். அடுத்த உலக போர் துவங்கி விட்டது அப்படிங்கிற நிலையிலையும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ நாம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஈரான் மீது israel தாக்குதல் நடத்தியது, israel மீது பதில் தாக்குதலுக்கு ஈரான் முயற்சி செய்தது. இந்த அடிப்படையில் நாம பார்க்கும்போது இதன் மூலமாக இந்தியாவுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா, எதன் மூலமாகவெல்லாம் இந்தியாவுக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஈரான்ல இருந்து வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது ஃபியூல் எரிபொருட்களை பொறுத்த வரைக்கும் விலைவாசி ஏறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் வந்து சபார் போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாம ஈரான்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு போர்ட்டை வந்து நாம கட்டமைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சபார் போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி இறக்குமதிக்காக இந்தியா அங்க கட்டமைக்கக்கூடிய ஒரு போர்ட்டா இருந்துகிட்டு இருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா இந்த சபார் போர்ட் வந்து ஒரு பாதிப்பு அடையக்கூடிய, பாதியில நிற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அப்போ எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஈரான்ல இருந்து வரக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ், அது ஒரு எரிபொருட்கள், இது போன்ற விஷயங்கள்ல தான் இருக்கும். இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகள் பல நாடுகளுக்கு வந்து இது போன்ற விலைவாசி ஏற்றம் ஏறுவதற்கான ஒரு சூழல் உருவாகும். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஈரான் பின்னணியில யார் இருக்காங்க அப்படின்னா, ஈரான் பின்னணியில ஏற்கனவே நமக்கு தெரியும் ரஷ்யாவுடைய சப்போர்ட் ஈரானுக்கு அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. அப்போ ரஷ்யாவுடைய சப்போர்ட் ஈரானுக்கு இருக்குது அப்படின்னா, அந்த பக்கம் அமெரிக்கா போன்ற நாடுகள் israel பக்கம் நிக்குது அப்படின்னா, இந்த மோதலை பொறுத்த வரைக்கும் இதோட முடிவடைய போகிறதா அப்படிங்கிற கேள்விகள் உருவாகும் போது அப்போ மோதல் தொடர போகிறது. ஏன்னா பெஞ்சமின் நெதன்யாகுவும் தெரிவிச்சிட்டாங்க, அதாவது ஒரு அணுகுண்டு இல்லாத வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் தொடரும் அப்படின்னு தெரிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து இந்த நியூக்ளியர் அக்ரிமெண்ட்ல சைன் போடணும், நாங்க வந்து எந்த அணு ஆயுத தயாரிப்பிலும் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நியூக்ளியர் அக்ரிமெண்ட்ல சைன் போடணும் அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் அதை மீறி தான் செயல்பட்டு இருக்காங்க. எங்களால சைன் போட முடியாது, நாங்க அணு ஆயுத தயாரிப்புல ஈடுபட்டுட்டு தான் இருப்போம், நியூக்ளியரை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய நியூக்ளியர் சைட் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா israel தரப்புல இருந்து ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஈரானிடம் 10 அணுகுண்டுகளை வேக வேகமாக தயாரிக்கக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட மெட்டீரியல்கள், மேன் பவர்கள் எல்லாமே அங்க இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் நாங்க இமிடியட்டா இது போன்ற ஒரு தாக்குதலை நிகழ்த்தினோம் அப்படிங்கிற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து israel உம் வந்து தெளிவாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஈரான்ல அணு ஆயுதங்கள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல israel உம் வந்து தெளிவா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரான்ல அணு ஆயுதங்கள் இருந்தால் israel ஐ பொறுத்த வரைக்கும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே israel உக்கு எதிரி தான். இந்த நாடுகள்ல இருந்து செயல்படக்கூடிய பயங்கரவாதிகள் எல்லாமே israel மீது தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பயங்கரவாதிகளுக்கெல்லாம் தலைமை யார் அப்படின்னா ஈரான் தான். அப்ப ஈரான் கையில அணுகுண்டு இருந்தால் தன்னுடைய israel அப்படிங்கிற நாட்டுக்கு எதிர்காலத்தில் ஆபத்து அப்படிங்கிற நிலையில தான் israel இது போன்ற ஒரு தாக்குதலில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்ப இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்கு நாடுகளை மிகப்பெரிய அளவுல ஒரு பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழல் அங்க நிலவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாம பார்க்க முடிகிறது.
தொடர்ந்து பேசுவோம் சார். எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.